Hello Tamizha நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சென்னை மெரினா கடற்கரையில் நம்ம இந்திய விமானப்படையோட சாகச நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த சாகச நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா உலக அளவில் பல்வேறு சாதனைகளை படைச்சிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சியை 15 லட்சம் பேர் வந்து பார்த்துருக்காங்க. இளைஞர்கள், முதியவர்கள், குழந்தைகள் அப்படின்னு கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. உலகத்திலேயே ஒரு பொது நிகழ்ச்சியில பொது வெளியில வச்சு இத்தனை பேர் பார்த்தது அப்படிங்கிறது இது வரைக்கும் நடந்ததில்லை. இதுதான் முதல் முறை நடந்திருக்கு. அதே மாதிரி இங்கு நிகழ்த்தப்பட்ட சாகச நிகழ்ச்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு வந்து ரொம்பவே பூரிப்பை ஏற்படுத்தும் வகையிலையும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையிலும் இருந்திருக்கு. ஆனா இந்த நிகழ்வு நடந்து முடிந்ததுக்கு அப்புறமா இங்கிருந்து மக்கள் வெளியேறும் பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாகவும் அங்கு அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்யாத காரணத்தினாலும் குறிப்பா தண்ணி கூட இல்லாத காரணத்தினால அங்கிருந்து நிறைய பேர் வந்து மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. இதனால 5 பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வு எதுக்காக நடத்தப்பட்டது, இங்கு ஏற்பட்ட இந்த துன்பகரமான சம்பவத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு நம்ம சென்னை மெரினா கடற்கரையில விமானப்படையோட பிரம்மாண்ட சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. அதாவது அக்டோபர் 6ஆம் தேதி காலை 11 மணிக்கு தான் இந்த நிகழ்ச்சி வந்து தொடங்குச்சு. இந்த நிகழ்வுக்கு பங்கேற்கிறது பார்த்தீங்க அப்படின்னா காலையில 8 மணியிலிருந்தே மக்கள் வந்து மெரினா கடற்கரைக்கு குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கிருந்த அதிகாரிகள், அதாவது போலீசார், ஊர்காவல் படையினர் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிகழ்வு நடைபெற்ற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அகாமடேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்ததை விட அதிகமான மக்கள் இந்த நிகழ்வுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விஐபிகளும் விவிஐபிகளும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விஐபிகளுக்கும் விவிஐபிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கைகள் வந்து அங்கே அலாட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக நம்ம தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய திரு stalin அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. அதே போல துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்களும் இந்த நிகழ்வுல வந்து கலந்துக்கிட்டாரு. அதே மாதிரி நம்ம இந்திய விமானப்படையுடைய தலைமை ஏர் மார்ஷல் ஏபி சிங் அவர்களும் இந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டாங்க. ஸோ இவங்க கூட சேர்ந்து உயர் அதிகாரிகள் நிறைய பேரும் இந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா விவிஐபிகள் இருக்கையில் அமர்ந்துக்கிட்டு இந்த நிகழ்வுல வந்து கண்டுகளிச்சாங்க. நம்ம இந்திய விமானப்படை வந்து வேற லெவல்ல இந்த நிகழ்வு வந்து நடத்தி காட்டியிருக்காங்க. ஸோ இந்த விமானங்களுடைய சாகசங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே தத்ரூபமா இருந்தது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட்டின் ஷேப்ல வந்து விமானங்கள் மூலமா வந்து அவங்க வந்து வடிவமைச்சு காட்டினாங்க. அதே போல வானத்துல பறந்துகிட்டு இருக்கிறப்ப விமானங்கள்ல வந்து எப்படி எரிபொருளை நிரப்புறாங்க அப்படிங்கிறதையும் அவங்க செஞ்சு காட்டினாங்க. அதே போல நம்ம இந்திய தேசிய கொடியுடைய வண்ணங்களை வந்து வானிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சாகசமா செஞ்சு காட்டினாங்க. இதெல்லாம் வந்து மக்களுக்கு புரியும் வகையில பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்லேயே கமெண்ட்ரி இருந்துச்சு. அதே போல இங்கிலீஷ்லயும் கமெண்ட்ரி கொடுத்தாங்க, ஹிந்திலையுமே கமெண்ட்ரி கொடுத்தாங்க. ஸோ இந்த சாகச நிகழ்ச்சியில பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து போர் விமானங்களை வந்து பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஸோ இதை பார்க்கறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா சென்னை மாவட்டத்தில் மட்டும் இல்லாம அதை சுற்றி இருக்கக்கூடிய திருவள்ளூர், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இருந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஆந்திரா, கர்நாடகால இருந்து கூட நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய ஃபாரினர்ஸ் கூட இந்த கூட்டத்தில் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்த அளவில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இருந்தது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கு வந்து அந்த கூட்ட நெரிசல். அதாவது ஸோ இத்தனை பேர் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய விமானப்படையும் சரி, நம்ம தமிழக அரசும் சரி ஒரு கால்குலேட் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல. ஸோ இத்தனை பேர் தான் வருவாங்க அப்படின்னு அவங்க வந்து எதிர்பார்த்திருப்பாங்க. அதை விட அதிகமான மக்கள் வந்து இந்த நிகழ்வுல பங்கேற்றாங்க. கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்வுகளை வந்து கண்டுகளிச்சிருக்காங்க. குறிப்பாக மெரினா கடற்கரை மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடற்கரைகள் இருந்தும் மக்கள் வந்து இந்த நிகழ்வுகளை பார்த்துருக்காங்க. அதே போல வீடுகள்ல இருந்தவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா மொட்டை மாடியில ஏறி நின்றுட்டு இந்த விமானங்களுடைய சாகச நிகழ்ச்சிகளை கண்டுகளிச்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த விமானங்களுக்கு நம்மளுடைய தமிழ் பெயர்கள் வந்து அதிகமாக வச்சிருந்தாங்க. சேரா, பல்லவன், கார்த்திகேயா, நீல்கிரி உள்ளிட்ட தமிழ் பெயர்கள் இருந்தது. குறிப்பாக நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதியான அப்துல் கலாம் அவர்களுடைய பெயர் தாங்கிய ஒரு விமானமும் இருந்தது. கலாம் அப்படின்னு அந்த விமானத்துக்கு பேர் வச்சிருந்தாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு ரொம்பவே கனெக்ட் பண்ற அளவில் இருந்துச்சு. ஸோ காலையில் இந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக நடந்துச்சு. எப்போ வெயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சதோ அப்பதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. குறிப்பாக அந்த நிகழ்வுல லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிட்டதுனால அவங்களால கொஞ்சம் கூட நகர முடியல. அதாவது ரொம்பவே இட நெருக்கடி ஏற்பட்டுச்சு. அதே போல வெயில் ஏற ஏற அவங்களுக்கு வந்து தண்ணி தாகம் வந்து அதிகமாக எடுக்கப்பட்டது. ஸோ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம இந்திய விமானப்படை வந்து இந்த நிகழ்வை பார்க்க வர்றவங்கலாம் என்னென்ன பொருட்கள் கொண்டு வரணும், ஸோ அவங்களுடைய பாதுகாப்புக்காக என்னென்ன பொருட்கள்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தொப்பி கொண்டு வந்துடணும், குடை கொண்டு வரணும், தண்ணி தாகம் அதிகமாக எடுக்கும், அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு வாட்டர் கொண்டு வந்துருங்க. அதே போல் கண்ணாடியெல்லாம் கொண்டு வாங்க, வெயிலிருந்து உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு. நீங்கள் வந்து அந்த நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது இந்த கண்ணாடி அணிஞ்சிட்டு கூலிங் கிளாஸ் அணிஞ்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சொபிஸ்டிகேட்டடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ விமானப்படையோட அறிவுரையின்படி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொருட்கள்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. நிறைய பேர் நம்மளே பார்த்துருப்போம், டிவியில் பார்த்துருப்போம், குடையெல்லாம் வச்சுட்டு தான் அங்கே நின்னாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து கொண்டு வரல. நிறைய வயசானவங்க வந்து இந்த கூட்ட நெரிசல் தாங்காம வந்து அப்பப்போ மயக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வெயில் அதிகரிக்க அதிகரிக்க பார்த்தீங்க அப்படின்னா மயக்கம் போட்டு விழுகிறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா ஒரு வழியாக அந்த சாகச நிகழ்வு முடிஞ்சு எல்லாருமே கலைந்து செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே அட்ட டயத்தில் வெளியேறினதுனால ரொம்பவே இட நெருக்கடி ஏற்பட்டு அங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் மயக்கமடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல அங்க வந்து தண்ணி வசதி வந்து அந்த அளவுக்கு செய்யப்படல. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அங்க கழிப்பறை வசதியும் ஓரளவுக்கு செஞ்சு கொடுத்திருந்தாங்க. ஆனா மக்களோட எண்ணிக்கை வந்து அவங்க நினைச்சதை விட அதிகமாக வந்ததுனால டாய்லெட் ஃபெசிலிட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா அங்க பங்கேற்ற மக்களுக்கு வந்து பத்தல. அதுவுமே ஒரு மிகப்பெரிய கன்சர்னா பார்க்கப்பட்டுச்சு. ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுனாலையும் பார்த்தீங்க அப்படின்னா அங்க வந்து ரொம்ப பேர் வந்து பாதிக்கப்பட்டாங்க. குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா 5 பேர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ அதுல வந்து 4 பேர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒருத்தர் வந்து அடையாளம் தெரியாத நபரா இருக்காரு. அவரை பற்றிய தகவல்கள் வந்து இன்னும் வெளியேறாம இருக்கு. ஸோ வந்து மெரினா கடற்கரையில இப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா மெரினா கடற்கரையை சுற்றி உள்ள பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு.
குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 5 நிமிஷத்துல கடக்கக்கூடிய ஒரு இடத்த பாத்தீங்க அப்படின்னா கடக்கிறதுக்கே 1 மணி நேரத்துக்கு மேல ஆயிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரயில் வசதிகள் சரியா செய்யப்படல, அதே போல பஸ் வசதிகள் சரியா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 11 மணிக்கு இந்த நிகழ்வு தொடங்கும் அப்படிங்கிறதுனால அதுக்கு முன்னாடி இருந்தே பஸ் வசதிகள்லாம் எக்ஸ்ட்ரா செஞ்சிருக்கணும், ஆனா அப்படி செய்யப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் இருக்கு. அதே மாதிரி ரயில்களும் பாத்தீங்க அப்படின்னா எப்போதும் எப்படி இயக்குவாங்களோ அதே மாதிரி தான் இயக்கியிருக்காங்க. ஒரு சாகச நிகழ்வு நடக்க பொழுது நம்ம மெரினா கடற்கரையில அதுவுமே ஒரு விடுமுறை தினம், அந்த விடுமுறை தினத்துல வந்து இவ்வளவு பெரிய நிகழ்வு நடக்குது அப்படின்னா அங்க வரக்கூடிய கூட்டம் எவ்வளவு இருக்கும், அதுக்கான ஏற்பாடுகள் நம்ம செஞ்சிருக்கணுமே அப்படிங்கிற அக்கறை இல்லாம தமிழக அரசு செஞ்சுட்டதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இதுக்கு நம்ம தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, விமானப்படை என்னென்னலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களோ அதை வந்து நாங்க ஃபாலோ பண்ண தான் செஞ்சோம், ஆனாலுமே எதிர்பார்த்ததை விட அதிக மக்கள் வந்ததுனால தான் இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டிராபிக் ஜாம் ஏற்பட்டதுனால மருத்துவமனைக்கு செல்ல இருந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணுமே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே பாத்தீங்க அப்படின்னா அங்க இருந்த பொதுமக்கள் தான் ஹெல்ப் பண்ணி அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக வந்து உதவி பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஏற்கனவே பார்த்திருந்தோம் இந்த நிகழ்வுல நிறைய மக்கள் அவதி விட்டுறாங்க அப்படின்னு. ஸோ அப்படி அவதிப்பட்டவங்களுக்கு அங்க இருந்த சக இளைஞர்களே பாத்தீங்க அப்படின்னா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. தண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், அதே போல மயங்கி விழுந்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், மயங்கி விழுந்தவங்களை வந்து 108 மூலமா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சதா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து உதவி செய்யறதை பார்க்க முடிஞ்சது. அதே போல இந்த கூட்டத்திலிருந்து வெளியே போனவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சாலைகள்ல போகும்பொழுது அங்க இருக்கக்கூடிய வீட்டோட கதவை தட்டி தண்ணி எல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்காங்க. அவங்களுக்குமே பாத்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க தண்ணி கொடுத்தது மட்டும் இல்லாம ஸ்நாக்ஸ், பிஸ்கட் இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. அதே போல கூட்டம் கலைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அங்க நிறைய குப்பைகள் இருந்துச்சு. ஸோ அந்த குப்பையுமே பாத்தீங்க அப்படின்னா நிறைய தன்னார்வலர்கள் அவங்களாவே முன் வந்து கிளீன் பண்ணாங்க. நிகழ்வுல 5 பேர் உயிரிழந்த சம்பவம் வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே வந்து சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. குறிப்பா எதிர்கட்சி தலைவர்கள் வந்து இந்த நிகழ்வு வந்து ரொம்பவே விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த நிகழ்வுல பங்கேற்ற முதல்வர் மு.க. stalin ஆகட்டும், துணை முதல்வர் udhayanidhi stalin ஆகட்டும் சொகுசா உட்கார்ந்துகிட்டு இந்த நிகழ்வை கண்டுகளிச்சாங்க. ஆனா அந்த மக்கள் இவ்வளவு பாதிப்படைஞ்சிருக்காங்களே, இது வந்து அவங்களுக்கு தெரியலையா? இதுக்கான ஏற்பாடுகளை அவங்க பண்ணியிருக்கலாமே, இவங்க அந்த இடத்துல தானே இருக்காங்க, இவ்வளவு மக்கள் இருக்காங்களே, அவங்க எப்படி கலைந்து செல்வாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு இல்லையா? அவங்க நினைச்சிருந்தா இதுக்கான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கலாம், அவங்க ஏன் பண்ணல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை வந்து எதிர்கட்சிகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தமிழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வான் சாகச நிகழ்ச்சியில் ஏற்பட்ட குளறுபடிகளுக்கு திரு மு.க. stalin அவர்கள் தான் முழு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி உயிரிழந்தவங்களோட குடும்பத்துக்கு அவர் வந்து இரங்கலுமே தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய திரு கே அண்ணாமலை அவர்களும் இந்த நிகழ்வுக்கு வந்து மிகப்பெரிய கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தன் குடும்பத்துக்காக மட்டுமே ஆட்சி நடத்தி பொதுமக்கள் உயிரை குறித்து எந்த கவலையும் இல்லாமல் 5 பேர் உயிரிழப்புக்கும் பல நூறு குடும்பங்களின் பரிதவிப்புக்கும் காரணமான திமுக அரசின் மீது கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்க்கட்சிகள் விமர்சனங்களை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஆனா திமுகவினுடைய கூட்டணியிலே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரான திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களும் இந்த சம்பவத்தை வந்து கண்டிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விமான சாகச நிகழ்ச்சியில் 5 பேர் உயிரிழந்த விவகாரம் அமைச்சர்களோ அதிகாரிகளோ சாகச நிகழ்ச்சியை காண்பதில் மட்டும் ஆர்வமாக இருந்ததாகவும் நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை கவனிக்கவில்லை எனவும் ஆதவ் அர்ஜுனா விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதிலளிக்கும் வகையில அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5 பேர் உயிரிழந்தது அப்படிங்கிறது மிகவும் கவலை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஆனாலுமே நீங்க வந்து தமிழக அரசை குறை சொல்றது நியாயம் கிடையாது. இந்த விஷயத்தை வச்சு நிறைய பேர் அரசியல் பண்ண நினைக்கிறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் அரசியலாக்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபெயிலியர் தான் கிடைக்கும். இதை அரசியலாக்க நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சியாக இருந்திருக்க வேண்டியது. ஆனாலுமே ஒரு சில குறைபாடுகள் ஏற்பட்டதாலையும் மக்கள் அவதி அடைந்ததாலையும் 5 பேர் உயிரிழந்ததாலையும் ஒரு துன்பகரமான சம்பவமாக மாறிடுச்சு. ஸோ இது போன்ற சம்பவங்கள் இனிமே நிகழக்கூடாது அப்படிங்கிறதா நம்மளுடைய ஒரே வேண்டுதலாக இருக்குது. அதே போல் இந்த சம்பவத்தில் உயிரிழந்த 5 நபர்களுக்கும் நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்கலாம். ஸோ இது போன்ற சம்பவங்கள் நிகழாமல் இருக்க என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.